ஓ கோன்னு இருந்த பிரியங்கா இன்னைக்கு உலகமே கழுவி ஊத்தப்படும் நிலைக்கு வந்து ஆளாகி இருக்கிற. அப்படி இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். பட் ஒரு இன்சிடென்ட் வச்சு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ உண்மையிலேயே பிரியங்கா யாரு, நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களோட ரியல் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க நானே களத்துல இறங்கி தீர விசாரிச்சதுலையும் பார்த்ததும் கேட்டதும் வச்சு அனலைஸ் பண்ணி உண்மையிலேயே பிரியங்கா யாரு அப்படிங்கிற சொல்லி ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதை வச்சு தான் பிரியங்கா யாரு அப்படின்ட்டு வந்து சொல்ல போறேன். ஸோ அப்படிலாம் எந்த ப்ரூஃபும் இல்லாமல் ஒருத்தரை தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க ப்ரூஃப் கேட்பீங்க இல்லையா? ஸோ அப்படி ப்ரூஃப் கேட்கறவங்களுக்கு அஞ்சு குறும்படத்தோட பிரியங்கா யாரு அப்படிங்கிறத சொல்லி தான் நான் வந்து சொல்ல போறேன். ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ இல்லை, அது ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த ரியாலிட்டி ஷோவில் பிரியங்கா நூறு நாள் நடந்து வச்சு தான் அதை வச்சு தான் பிரியங்கா வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணிருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது உண்மையிலேயே பிரியங்கா யாரு அப்படின்னா பிரியங்காவோட முதல் கேரக்டர் நான் தான் எதிலும் number one, I'm a strong player, I'm a best anchor, I'm a best entertainer அப்படிங்கிற தலக்கணம். ஸோ எல்லாத்துலேயுமே நான் தான் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு தலக்கணம் பிடிச்ச கேரக்டர். அதுக்கான proof
I am a strong player sir.
நான் ஸ்ட்ராங் பிளேயர், நான் நல்ல நடிகர்ங்கிறத அவங்க சொல்லணும்.
செகண்ட் கேரக்டர், ஒருத்தங்க முன்னேறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை வந்து கலாய்க்கிறது மற்றும் வந்து குறை கூறுதல், இதற்கான ப்ரூஃப்.
நான் பாசமா ஒரு செல்ல குட்டி தங்க நீ ஏன் அதை போய் கொஞ்சம் கலாய்க்கிற? நீ முதல்ல நியாயமா நட, அப்புறம் அடுத்த குறை பேசு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
தேர்ட் ஒன், நான் சொல்றது தான் வேதவாக்கு, நான் மட்டும்தான் எப்போதும் உயரத்துல இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு மட்டமான புத்தி, இதற்கான ஆதாரம்.
பேசுங்க பேசுங்க.
உன் பேச்சு தான் உயர்வா இருக்கணும்னு ஏன் நினைக்கிற?
நான்
ஆஹா, கரெக்டா கட்டுவிட்டா.
ஃபோர்த் ஒன், நான் யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன், பட் என்ன யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, எதிர்த்தும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற கர்வம், இதற்கான ஆதாரம்.
எப்படி அதை அவ எனக்கு பண்ணலாம்? அவ எப்படி அவ அதை பண்ணலாம்?
ஏன் நீ பண்ற?
பிக் பாஸ் அவ எப்படி எனக்கு அது பண்ணலாம்?
நீ பண்ற?
ஃபிஃப்த் ஒன், தன்னை எதிர்ப்பவர்களை கத்தி அலப்பறை செய்து அவர்களை அடக்கி அடிமைப்படுத்துறது, இதற்கான ஆதாரம்.
அம்மா போய்
அவளை எதுக்கு கூப்பிடுறேன்னு கேட்டா எவன வேணாலும் கூப்பிடுவ, நீ யார் என்ன கேக்குறதுக்கு?
கத்தாத, என்ன பண்ணுவ? உன் சத்தம் என்ன ஒண்ணு பண்ணாத.
அமீரா எதுக்கு? அமீரா எதுக்கு?
சீ, நீ ஏன் ஒரு பொம்பளையா மத?
நீ என்ன தள்ளனா?
ஸோ உலகமே பார்க்குற ஒரு ரியாலிட்டி ஷோவில் அறுபதுக்கு மேற்பட்ட கேமராக்கள் இருந்தும் மக்கள் எல்லாரும் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சும் இப்படி ஓப்பனாக இவ்வளோ இழிவாக நடந்துக்கிட்ட பிரியங்கா ஒரு கேரவனுக்குள்ள ஒரு செட்டுக்குள்ள ஒரு மணிமேகலை கிட்ட எப்படி நடந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பிரியங்கா வந்து எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும்போது பிரியங்கா அவர்கள் வந்து மக்களால் கழுவி ஊற்றப்படுவதற்கு நூறு சதவீதம் தகுதியானவரே அப்படிங்கிற ரிசல்ட் தான் வந்து வெளிப்பட்டிருக்கு. ஸோ இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலாட்டியும் சரி, இதுதான் உண்மை.